ஒரு இறக்குமதியாளரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு இப்போ கிடச்சிருக்குது. ஃபியோ தான் இந்த அரேஞ்ச்மெண்ட்டை பண்ணியிருக்காங்க. அக்டோபர் முப்பது முப்பத்தொன்று ரெண்டு நாளும் பாண்டிச்சேரியில் ஒரு reverse buyer seller meet வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இதில் யார் கலந்துக்க முடியும்னா, பாண்டிச்சேரியில் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட எம்எஸ்எம்இஸ் அண்ட் ஸ்டார்ட் அப்ஸ் மட்டும்தான் கலந்துக்க முடியும். தமிழ்நாடு எம்எஸ்எம்இஸ் வந்து கலந்துக்க முடியாது. ஸோ இதில் ஃபஸ்ட்டு தெளிவாக இருக்கணும். நிறைய பேர் நம்ம சேனலுக்கு வந்து பாண்டிச்சேரியில் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, என்கிட்ட ஏகப்பட்ட பேர் பேசியிருக்கீங்க பாண்டிச்சேரியிலேருந்து. ஸோ எம்எஸ்எம்இஸ் ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் இருந்ததுன்னா டெஃபினட்டாக இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. இந்த ஈவெண்ட்டுக்கு ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு செப்டம்பர் இருபத்தி ஆறு தான் கடைசி நாள். இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு பண்ணுறதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி இம்மீடியட்டாக வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஈவெண்ட்டில் கலந்துக்கிறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு நாள் நடக்கும்னு சொன்னேன். ரெண்டு நாளுமே நம்ம ஃபுல்லாலாம் இருக்க முடியாது. நமக்கு ஒரு டைம் அலாட் பண்ணுவாங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் அலாட் பண்ணுவாங்க. அப்போது கரெக்டாக அந்த நே அந்த நேரத்துக்கு நம்ம போனோம் அப்படின்னா பையரோட நேருக்கு நேரம் டேபிளில் உட்காந்து ஒன் டு ஒன் நம்ம பேச முடியும். ஸோ இப்படி பையரை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி நாம் எந்தெந்த வகையில் தெளிவாக இருக்கணும், டாக்குமெண்டேஷன், சர்டிஃபிகேட்டு, ப்ராடக்ட்டு, குவாலிட்டி, அப்புறம் ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி, ப்ரைஸு, இதெல்லாம் நம்ம வந்து ஒரு தெளிவு வேணும் இல்லையா? ஸோ அதுக்கு ஃபியோலேருந்தே ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டவங்களுக்கு ஆன்லைன் மூலியமாகவோ அல்லது ஃபிசிக்கலாகவோ வந்து ஒரு ட்ரைனிங் வேறு கொடுக்க போகிறாங்க. ஸோ அதுக்காக வேண்டி தான் இவ்வளவு சீக்கிரம் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ரெஜிஸ்ட்ரேஷனை வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. செப்டம்பர் இருபத்தாறில் க்ளோஸ் பண்ணுறாங்க. ஸோ அக்டோபர் முப்பது முப்பத்தொன்று தான் வந்து மீட் நடக்குது. ஸோ இந்த ஒரு மாத காலத்துக்குள்ளே அவங்க ஒவ்வொரு ஏற்றுமதியாளரையும் யார் யாரெல்லாம் வந்து அந்த ஈவெண்ட்டுக்கு வந்து பையரை மீட் பண்ண போகிறாங்களோ ஒவ்வொருத்தரையும் வந்து ட்ரெயின் பண்ணி நீங்கள் எப்படி வரணும், என் எந்த மாதிரி தயாராகணும் அப்படின்றதுக்கு ட்ரைனிங் கொடுக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல விஷயம். ஸோ அதையும் அட்டன் பண்ணிவிட்டு ப்ராப்பராக எஃப்ஓபி ப்ரைஸை கையில் வச்சுக்கிட்டு கான்ஃபிடென்ட்டோட பையர் முன்னாடி உட்காந்து பேசுங்க. முடிஞ்சால் சாம்பிள் கொண்டு போங்க. சாம்பிள் வந்து கொண்டு போகும்போது அதனோட பேக்கிங் வந்து பக்காவாக இருக்கணும், அட்ராக்டிவாக இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு கரும்பு சக்கரை நீங்கள் பண்ணுறீங்கன்னு வைங்க. கரும்பு சக்கரை சும்மா ஒரு சின்ன பாட்டிலில் போட்டு கொண்டு போகக்கூடாது. ஓ அதை கரெக்டாக எப்படி ஒரு கரும்பு சக்கரை ஏற்றுமதி பண்ணுவேங்க பண்ணுறீங்களோ அதே மாதிரி ஒரு பிராண்டோட ஒரு பேக்கிங்கோட அந்த பேக்கிங் வந்து ரொம்ப அழகாக பாக் பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்க மாதிரி இருக்கணும். குறிப்பாக குவாலிட்டி சர்டிஃபிகேட்ஸ் என்னென்ன வச்சுருக்கீங்க, டெஸ்டிங் சர்டிஃபிகேட்ஸ் ஏதாவது இருக்குதா அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக காமிக்கணும். ஸோ அதுதான் வந்து உங்கள் ப்ராடக்டோட தரத்தை வந்து சொல்லும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் தயாராகி போகணும். ஸோ இதுக்கு வந்து ஃபியோ நல்ல ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஸோ அந்த ட்ரைனிங் அட்டன் பண்ணிக்கிங்க. அட்டன் பண்ணிட்டு அதே மாதிரி நீங்கள் போய் நேரடியாக பையரை பார்த்து ஒரு தன்னம்பிக்கையோடு பேசுங்க. டெஃபினட்டாக உங்களுக்கு ஆர்டர் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.